அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கால பைரவருடைய வாகனமாக நாய் எவ்வாறு மாறியது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக எல்லை தெய்வ வழிபாடு மற்றும் காவல் தெய்வ வழிபாட்டில் பைரவர் வழிபாட்டிற்கு மிக முக்கியத்துவமான இடம் மக்களிடையே இருக்கிறது. முக்கியமாக கால பைரவர் அவர்கள் சிவபெருமானின் அம்சமாக என்பதாலும் அனைத்து விதமான செல்வங்களை தரக்கூடியவர் என்பதாலும் துன்பங்களை அதாவது தீமைகளை தீர்த்து வைப்பவர் என்றும் பெருமக்களிடையே அதிக நம்பிக்கை இருக்கிறது. முக்கியமாக கால பைரவர் காலத்தின் கடவுளாக கருதப்படுவதாலும் சனீஸ்வர பகவானுடைய குருநாதராக திகழப்படுவதாலும் தலையெழுத்தே மாறும் என நம்பப்படுகிறது. முக்கியமாக கால பைரவர் வழிபட்டால் சனியினுடைய தாக்கம் குறையுமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு விலங்கு அல்லது பறவை வாகனமாக திகழ்கிறது. இவைகளில் நாய்கள் கால பைரவன் வாகனமாக குறிப்பிடப்படுகிறது. இதனால் நாய்களை பைரவரின் வடிவமாக கருதி வழிபடும் பழக்கம் பலரிடத்தில் உள்ளது. பைரவருடைய அருளை பெறுவதற்காக பலரும் நாய்களுக்கு உணவளிப்பதை மிக முக்கியமான பரிகாரமாகவும் வழிபாடாகவும் நினைத்து வழிபாடு செய்கிறார்கள். காலபைரவர் சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவங்களில் ஒன்றாக கருதப்படுபவர். சிவபெருமான் ருத்ர வடிவமாகவும் பைரவர் கருதப்படுகிறார். சிவ வழிபாட்டில் நந்திக்கு எப்படி முக்கிய பங்கு கொடுக்கிறார்களோ அதே போன்ற சிவாலயங்களில் இறுதியாக காலபைரவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இவரே அனைத்து சிவாலயங்களிலும் காசி நகரிலும் காவல் தெய்வமாக இருந்து காப்பதாக சொல்லப்படுகிறது. காலத்தை நிர்ணயிக்கும் தெய்வமாகவும் காலபைரவர் கருதப்படுகிறார். இதனால் கடுமையான துன்பங்கள் தவிக்கும் மக்கள் தங்கள் துன்ப நிலைகளை மாற பைரவரை முக்கியமாக ராகு காலத்தில் வழிபடுகிறார்கள். பாரம்பரிய சிவபெருமானுடைய தலங்களில் முதல் பூஜை விநாயகருக்கு என்றால் கடைசி பூஜை நம் காலபைரவருக்கு தான். கோவிலை பூட்டிய பிறகு சாவியை பைரவர் சன்னதியில் வைத்து எடுப்பது இப்போது வழக்கத்தில் உள்ள மாபெரும் சடங்காகவே கருதப்படுகிறது. இவருக்கு நாய்களை வாகனமாக குறிப்பிடப்படுவது மிக முக்கிய காரணம் இருப்பதாக ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. அது காலச்சக்கரத்தை இயக்குபவர் காலபைரவர். காலை மாலை இரவு பகல் என அனைத்து நேரங்களிலும் நவகிரகங்கள், எட்டு திசைகள், பன்னிரண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஆகியவற்றை இயக்குபவராகவும் காலபைரவர் குறிப்பிடப்படுவது குறிப்பிடத்தக்கது. காலபைரவர் எப்போதும் ஒரே இடத்தில் நிற்காமல் கிரகங்களைப் போல் சுழன்று கொண்டிருக்கும், மாறி மாறி இங்கும் அங்கும் சென்று கொண்டிருக்கும் இருப்பவர். ஒரு காவலாளி போன்று நாய்களும் இரவில் இங்கும் அங்கும் சென்று கொண்டு காவல் காப்பதால் நாய் தன்னுடைய வாகனமாக பைரவர் வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் இரவில் கோவிலை பூட்டிய பிறகு எந்த ஆலயத்தையும் மீண்டும் திறக்க மாட்டார்கள். கோவிலை பூட்டிய பிறகு கோவிலுக்குள் பைரவர் உள்ளிட்ட காவல் தெய்வங்கள் உலா வருவதாகவும் காவல் காப்பதாகவும் ஐதீகம். அதனால்தான் பைரவர் சன்னதியில் பூட்டிய சாவி வைக்கப்படுகிறது. சிவன் கோயிலுக்கு மட்டுமின்றி சிவர் பக்தர்களுக்கும் பைரவர் காவலாக இருந்து காப்பதாக கூறுகிறார்கள். இதனாலேயே சதுரகிரி, திருவண்ணாமலை போன்ற சிவன் தலங்களில் செல்லும் போது நடந்து செல்லும் பக்தர்களுடன் ஒரு நாய் துணையாக வரும். இது பல சிவ பக்தர்களின் வாழ்வில் கண்ட அனுபவம் ஆகும். அடிக்கடி விபத்துக்கள், வம்பு வழக்குகள் சிக்குபவர்கள், எதிரிகள் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் வெளியில் புறப்படும் போது நாய்களுக்கு உணவளித்து விட்டு சென்றால் பைரவர் துணையாக கூடவே வந்து எந்த ஆபத்தும் நம்மை நெருங்காமல் காப்பாற்றுவார் என்பது நம்பிக்கையாகவே இருக்கிறது. கடன் பிரச்சனை, நவகிரக தோஷம் போன்றவற்றால் பாதிக்கப்படுபவர்கள், பெரும் தீமை அனுபவிப்பவர்கள் முக்கியமாக பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நல்ல பலன் தரும். குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபட்டால் தீராத எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக நாய்களுக்கு மாமிச உணவுகள் போன்றவற்றை நீங்கள் உணவாக கொடுத்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். முக்கியமாக கால பைரவரை நினைத்து எவர் ஒருவர் வழிபட்டு வருகிறாரோ அவருக்கு எந்தவித எதிரிகளுடைய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். முக்கியமாக எவர் ஒருவர் மனதில் நினைத்து கொண்டு கால பைரவரை வழிபடுங்கள், நன்றி உங்களுக்கு சமர்ப்பிக்கும். முக்கியமாக கால பைரவருடைய நாய் எவ்வாறு வாகனமானது என்பதை பற்றி முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக கால பைரவர் அவர்கள் எவ்வாறு உலகை காக்கிறாரோ அதுபோலத்தான் முக்கியமாக முக்கியமாக நாயானதும் காவல் காக்குமாகும் ஒரு வீட்டிற்கு. சிவபெருமானின் உக்கிரகரகமான வடிவங்கள் ஒன்றாக கருதப்படும் காலபைரவர் காலச்சக்கரத்தை தன்னகத்தே கொண்டவர். அவரது வாகனமாக நாய் திகழ்கிறது. காலபைரவருக்கும் நாய்க்கு இடையும் தொடர்பு என்ன சக்தி சக்தி வாய்ந்த இந்த காலபைரவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய நாயை ஏன் மக்கள் அதிகமாக வணங்குகிறார்கள்? ஒரு முறை பிரம்மாவும் விஷ்ணுவும் இடையே யார் பெரியவர் என்ற கேள்வி எழுந்தது. அப்போது சிவபெருமான் ஒரு பெரும் அக்னி ஸ்தம்பமாக தோன்றினார். அதன் அடியில் அல்லது முடியை யாரால் காண வேண்டுமோ அவரே பெரியவர் என சவால் விடுத்தார். பிரம்மா அன்ன பறவையாக மாறி ஸ்தம்பத்தின் முடியை காணவும், விஷ்ணு பெருமான் வராக ரூபம் எடுத்து அடியை காணவும் முயன்றனர். அவர்கள் இருவராலும் சிவபெருமானின் முழு வடிவத்தையும் காண முடியவில்லை. ஆனால் பிரம்மா தான் முடியை கண்டதாக பொய் கூற சொன்னார். அப்போ சிவபெருமான் உக்ரமாக காலபைரவராக தோன்றி பிரம்மாவின் அகந்தையை அடக்க அவரது ஐந்தாவது தலையை துண்டித்தார். இதனால் காலபைரவருக்கு பிரம்ம ஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷத்தால் பாதிக்கப்பட்ட காலபைரவர் பிச்சை எடுக்கும் கோலத்தில் வெட்டப்பட்ட பிரம்மாவின் தலையை, அதாவது கபாலம், ஒரு பிச்சை பாத்திரமாக ஏந்தி உலகம் முழுவதும் சுற்றித் திரிந்தார். அவர் இவ்வாறு அலைந்து திரிந்த போது ஒரு நாய் அவரை தொடர்ந்து வந்தது. இந்த நாய் கால பைரவர் சிந்திய ரத்தம் துளிகளையும் கபாலத்தின் மீதமாக இருந்த அன்னத்தையும் உண்டு அவருடன் விசுவாசமாக பயணம் செய்தது. கால பைரவர் எங்கு சென்றாலும் இந்த நாய் அவரை பிரியாமல் தொடர்ந்தது. கால பைரவருக்கு காசிக்கு வந்தபோதுதான் அவரது பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. கபாலம் கீழே விழுந்து மறைந்தது. அதுவரை தன்னை தொடர்ந்து வந்த நாயின் விசுவாசத்தையும் அதன் தன்னலமற்ற சேவையும் கண்ட கால பைரவர் மகிழ்ந்தார். அந்த நாயின் விசுவாசத்தையும் தன்னை ஆபத்துகளிலிருந்து காக்கும் வல்லமையும் உணர்ந்த கால பைரவர் அந்த நாயை தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டார். அதிலிருந்து நாய்கள் கால பைரவரின் வாகனம் என்றும் விசுவாசம் மற்றும் பாதுகாப்பத்தின் சின்னமாக போற்றப்படுகிறது. இந்த நாய் பொதுவாக சேஸ்திர பாலகர் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு இடத்தை பாதுகாக்கும் தெய்வம் இந்த முக்கியமாகும். இந்த கதை விஸ்வாமித்திரருக்கும் தன்னலமற்ற சேவை காலபைரவருக்கும் அளித்த முக்கியத்துவமை உணர்த்துகிறது. விலங்குகளாக இருந்தாலும் எந்த உயிரினமாக இருந்தாலும் முக்கியமாக எந்த உயிரினமாக இருந்தாலும் முக்கியமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். மேலும் பைரவர் வழிபாடுகள் நாய்களுக்கும் உணவிட்டு பாதுகாப்பது வழக்கம். ஏனெனில் அவை பைரவரின் அம்சமாக கருதப்படுகிறது. பைரவர் நாயுடன் காட்சியளிக்கும் போது அது கிரகஸ்த பைரவர் என்று அழைக்கப்படுகிறது. இது வீட்டை பாதுகாக்கும் அம்சத்தை குறிக்கிறது. நாய் வேட்டை மற்றும் துப்பறியும் குணங்களை கொண்டது. பைரவர் தீய சக்திகளை அழிக்கும் கடவுள் என்பதால் நாய் அவரது அழிக்கும் சக்தியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.